கொழும்பு போன்ற பகுதிகளிலும் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெற்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய வாக்குகளை வந்து இப்போதைக்கு வந்து பெறுவதற்கு நாங்கள் உத்தேசிக்கவில்லை. எம்மை பொறுத்தவரையிலே வந்து கடந்த பல தசாப்தங்களாக வந்து தெற்கிலே தமிழ் மக்களுடைய வடகிழக்கை சார்ந்த தெற்கிலே வாழுகின்ற மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு வந்து பல தமிழ் தரப்புகள் ஏற்கனவே இருக்கிறார்கள். அவர்கள் எங்களோடு ஒரு புரிந்துணர்வின் அடிப்படையிலே செயல்படுகிறார்கள். எங்களோடுன்னு சொல்கிற வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு அல்ல, ஆனால் ஈழத்தமிழர்களுடைய வடகிழக்கு வாழுகின்ற ஈழத்தமிழர்களுடைய தேசியவாதத்தோடு ஒரு புரிந்துணர்வோடு தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் வந்து அவர்கள் இங்கு தங்களுடைய பட்டியல்களை போட்டு வாக்குகளை பிரிக்காமல் இருக்கின்ற வகையிலே வந்து நாங்களும் வந்து தெற்கிலே இருக்கக்கூடிய வடகிழக்கு சார்ந்த மக்களுடைய வாக்குகளை அங்கே அவர்கள் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை இல்லாமல் செய்கின்ற வகையில் வந்து நாங்கள் போட்டி போட இப்போதைக்கு வந்து நாங்கள் விரும்பவில்லை. அப்படி ஒரு தேவையும் நாங்கள் இப்போதைக்கு கருதவில்லை.
தமிழ் ஏற்கனவே இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து விலகிச் சென்றவர்கள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக வந்து போட்டியிட ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆரம்பத்திலே முதற்கட்டம் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகிச் சென்ற, பிரிந்து சென்ற ஒரு கொள்கைக்காக பிரிந்து சென்றவர்கள் என்ற வகையில் அந்த அழைப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு ஒன்றும் வரவில்லை, அப்படி வராது. கொள்கை இல்லாத ஆசனங்களுக்கு ஒன்று சேர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு அந்த ஆசனங்கள் போகாமல் தடுக்கிறதுக்கு விரும்புகின்ற தரப்புகள் வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு சிலவில் இருக்கலாம். அதுக்கு வந்து எங்களை கேட்க மாட்டோமே, கேட்கவும் இல்லை.
பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காக திருகோணமலையிலும் அம்பாறையிலும் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கேட்க வேண்டும் என்று முடிவெடுக்கப் போவதாக கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு உங்களுடைய நிலைப்பாடு எப்படி அமைப்போம்?
இப்போ இந்த பிரதிநிதித்துவத்துடைய அர்த்தம் என்ன? இப்போ இந்த தமிழ் வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்பட்டார் தானே, அந்த அணியில் வந்து ஒற்றுமை என்று சொல்லி வந்து அந்த அணியில் வந்து பல்வேறு விதமான கருத்துக்கள் இருந்தது தானே, அதை அவங்களே ஒப்புக்கொள்கிறார்கள். அதில் வந்து ஒருவர் வந்து ரணில் வேணும் என்று கத்தினவர், தேர்தல் வேண்டாம், எங்களுக்கு ரணில் வேணும், இந்த நேரம் தேர்தல் வச்சால் ரணில் சில வேளையில தோக்கக்கூடும், அப்போ எங்களுக்கு தேர்தல் வேண்டாம் என்று கத்தினவர்.
இப்போ இந்த இன்னொரு சிலர் வந்து எங்களுக்கு சஜித் வேணும், ரணில் வேண்டாம் என்று கத்தினார். இப்போ இந்த ஒரு சிலர் வந்து எங்களுக்கு ஒன்றும் வேண்டாம் வந்து எங்களுக்கு 13ஆம் திருத்தம் வேணும். இது ஒரு சிலர் வந்து இல்லை எங்களுக்கு அதுவும் வேண்டாம் வந்து எங்களுக்கு தமிழ் தேசியம்தான் வேணும். இவை எல்லாரும் ஒன்று சேர்ந்தவை, எல்லாரும் ஒன்று சேர்ந்தவை. ஒன்று சேர்ந்து வந்து வாக்குகளும் பெரிய அளவில் கிடைக்க முடியல. நல்ல காலம் வந்து நாங்கள் பகிஷ்கரிப்போடு சேர்த்து பார்க்கின்ற பொழுது வந்து அந்த அறுதி பெரும்பான்மை கிட்ட வரக்கூடியதாக இருந்தது. மற்றது எங்கட மக்களுடைய சுவாபம், இந்த தமிழரசு, இந்த பாரம்பரியம் இதுவெல்லாம் பார்க்குறதால வந்து நாங்கள் அதை எல்லாத்தையும் பார்க்க வந்து இந்த தமிழ் தேசியவாதத்தில் மக்கள் இன்னும் இருக்கிறோம்ன்றதை வந்து நாங்கள் கணக்கு போடக்கூடியதாக இருந்தது. ஆனால் நீங்கள் தனியாக எடுத்து பார்த்தால் வந்து அது ஒரு குழப்பமான ஒரு நிலைமை தான் காட்டினது. அந்த தமிழ் வேட்பாளருக்கு போடுற இதெல்லாம் ஒற்றுமை என்ற பேரில் நடந்த விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு தெளிவான ஒரு கொள்கை இல்லாத நேற்று வரைக்கும் வந்து அந்த தமிழ் வேட்பாளர் கேட்ட முன்வைச்ச நிலைப்பாட்டுக்கு நேர்மாறாக செயல்பட்ட தரப்புகள் ஒரு தேர்தலுக்காக வந்து அதுவும் விசேஷமாக வந்து பகிஷ்கரிப்பு வெல்லக்கூடாது, தமிழ் தேசிய மக்கள் முன்னே ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த முறை வந்து மக்கள் தங்களோட கோரிக்கையை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கணும்ன்ற காட்டக்கூடாது, அது எப்படி இருந்தாலும் குழப்பி அடிக்க வேணுமென்றதுக்காக வந்து விழுந்தடிச்சு வந்து ஒரு பட்டியலை போட்டவே. சரிதானே? அதில் பல்வேறு கருத்துக்கள் எல்லாம் சொன்னவே வந்து அடுத்த தேர்தலுக்கு ஒன்று அப்படி ஒன்றும் இருக்காது, இதுக்கு மட்டும் இது எல்லாம் ஒற்றுமைக்காக என்று சொல்லி போட்டு இப்போ எல்லாரும் வந்து திரும்ப வந்து அந்த தேர்தலுக்காக பாராளுமன்ற தேர்தலுக்காக வந்து அந்த ஒற்றுமை என்ற பேரில் வந்து தொடர வேணும் தொடர வேணும் என்று சொல்லி வந்து திரும்பவும் இறங்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்தால் இது எந்த விதத்திலையும் ஒரு கொள்கை சார்ந்த ஒரு நிலப்பாடு இல்லை. மாறாக வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னே இதில் வந்து வளரக்கூடாத, அவர்களுடைய கோரிக்கையில் மக்கள் ஏற்று நடந்ததாக நிலைமையில் இருக்கக்கூடாது என்றதுக்காக ஒரு குழப்பத்துக்காக மட்டும், அந்த குறுகிய அந்த நோக்கத்துக்காக மட்டும் எடுக்கப்பட்ட முடிவு. இப்போ பிஷப்மேர், இந்த மதகுருமேர் இந்த உண்மைகளை விளங்கி கொள்ளாமல் சும்மா வெறுமனே வந்து இந்த கோஷத்துக்காக வந்து ஒற்றுமையை பற்றி கதைக்கிறதுல அர்த்தம் இல்லை. இந்த முறை வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து ஒரு ஒற்றுமை என்ற பேரில் வந்து ஒன்று போட்டி போட்டாலும் வந்து அதுக்கு பிறகு வந்து என்ன கொள்கையை முன்னெடுக்க போறீங்கன்னா வந்து எல்லாம் பிரிஞ்சு சிதறி போயிருக்கு. இதுங்களை முன்கூட்டியே தெரிஞ்ச இடத்துல வந்து நாங்கள் அந்த விளையாட்டுக்கு நாங்கள் தயாரில்லை. அப்போ எங்களை பொறுத்தவரையில் வந்து வணக்கத்துக்குரிய பிஷப் ஐயா அவர்களும் ஏனைய மதகுருமாரும் ஒரு நேர்மையான தரப்பு யாருன்றதை வந்து அடையாளப்படுத்தட்டும். ஆத்மீகம் வந்து ஒரு என்ன சொல்கிற ஒரு நேர்மையை பற்றி தானே கூட எங்களுக்கு சொல்லுது நல்லமன்னு சொல்லி அதை முதல் அடையாளப்படுத்தட்டும். அந்த தரப்பு யாருன்றதை வந்து அடையாளப்படுத்தி மக்களுக்கு உண்மையை சொல்லட்டும். அதை விட்டு விட்டு சும்மா திரும்ப திரும்ப இந்த ஒற்றுமையான போலி கோஷத்துக்கு வந்து மக்களை இழுத்து பிரதிநிதித்துவம் பிரதிநிதித்துவம் என்று சொல்லி வந்து அங்கே ஒரு பிரதிநிதித்துவம் கிடைச்சாலும் வந்து அதுக்கு ஒரு கொள்கை இல்லாத பிரதிநிதித்துவம் வந்து எடுத்து கொடுக்கறதுல வந்து ஒரு அர்த்தமும் இல்லை. கடந்த எத்தனையோ வருடங்களாக எத்தனையோ தேர்தலில் 2009க்கு பிறகு வந்து மக்கள் தொடர்ந்தும் வந்து ஒரு தரப்புக்கு வந்து வாக்களித்து வந்து அந்த தரப்பு வந்து எங்களை நடுத்தரவில் கொண்டு வந்து விட்டு கிடக்கு. இது நடக்கும் என்று சொல்லிக்கொண்டு வந்த ஒரே ஒரு தரப்பு வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அதை விளங்கி கொண்டு இந்த என்ன மத தலைவர்கள் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இந்த முறை வந்து எங்களோட மக்கள் வாக்களிக்க வேணும். அந்த பிரதிநிதித்துவத்தை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு உறுதியான தலைமை கொடுக்கக்கூடிய ஒரு நேர்மையாக செயல்படக்கூடிய முன்னணிக்கு வந்து இந்த முறை அந்த வாக்கை கொடுக்கணும்ன்றதை தான் நாங்கள் அவர்கள் மக்களிடம் வந்து முன்வைக்கின்ற கோட்பாடாக வந்து நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை விட்டு விட்டு சும்மா பேருக்கு வந்து இந்த ஒற்றுமையை பற்றி கதைக்கிறதை வந்து அவர்கள் இனி நிப்பாட்டுவோம்.
ஏற்படக்கூடிய இந்த அரசியல் மாற்றத்தை வடகிழக்கிலையும் வந்து வரவேற்கிற ஒரு மனநிலையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் அந்த வரவேற்பை சமூக வலைதளங்களூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க?
தென்னிலங்கையில் அதுண்டா ஜேவிபி ஆட்சிக்கு வந்தது வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வரவேற்கிறோம்.
ஓ,
நாங்களும் கொஞ்சம் இளைஞர்களோட திரியிறோம். எங்களுக்கண்டா அப்படி பெருசாக வரவேற்கிறதாக எங்களுக்கண்டா தெரியவில்லை.
அப்படி ஒரு சமூக வலைதளங்கள்.
சமூக வலைத்தளங்கள் வந்து யாரும் எழுதலாம். இப்போ எங்களை சமூக வலைத்தளங்கள் எல்லாத்தையும் முடக்கிறாங்க, அவைக்கு விரும்பின ஆட்கள் எல்லாத்தையும் விடுறாங்க. அதுக்காக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து வார விஷயங்களை வந்து நாங்கள் பெரிய அளவில் வந்து கணக்கில் நான் எடுத்து நம்ப போனோம்னு இல்லை. நாங்கள் இந்த கடந்த தேர்தலை எடுத்து பார்த்தாலும் கூட எந்தளவு தூரத்துக்கு வந்து தமிழ் தேச மக்கள் ஜேவிபியை வந்து ஒரு சந்தேகத்தோடு பார்க்கணுமென்றதை வந்து நான் நினைக்கிறேன் மிக தெளிவு. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. வடகிழக்கை வந்து பிரித்தது ஜேவிபி.
இந்த போர் முன்னெடுக்கிறதுக்கு முழுமையான ஆதரவை வழங்கினது ஜேவிபி. இந்த போருக்கு ஒரு தத்துவ ரீதியான நியாயப்பாட்டை அன்றைக்கு மஹிந்த ராஜபக்சக்கு வந்து பெருசாக தத்துவம் இருக்க இல்லை, இனவாதம் மட்டும்தான் வழிகாட்டினார். ஆனால் அதுக்குண்டு ஒரு தத்துவத்தை கொடுத்து மக்களை வந்து அந்த போருக்கு பின்னால் அணிதிரட்டின வந்து ஜேவிபிக்கு மாதிரி பங்கு கிடையாது. அந்தளவு தூரத்துக்கு அவர்களுடைய அந்த பங்கு இருந்தது. அவர்களும் ஜாதிக ஹெல உரிமையும் சேர்ந்துதான் அந்த மோசமான செயலை முன்னெடுத்தவை. கடந்த 22ஆம் ஆண்டு பாராளுமன்றம் வந்து ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட எங்களோடு வந்து ஜேவிபியுடைய கூட்டணியாக வந்து என்பிபி வந்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் ஜேவிபி எவரும் வர இல்லை. அந்த பேச்சுவார்த்தையில் வந்து நாங்கள் கேட்டு நாங்கள் வந்து ஏன் ஜேவிபியுடைய உறுப்பினர்கள் வர இல்லை ஏனென்றால் அவர்களே வந்த ரெண்டு நபர்களே அரசியலை வந்து ஜேவிபி தான் இந்த கூட்டில் வந்து கையாளுது அண்டு எங்களுக்கு சொல்லித்தான் கதைச்சுவே. அப்போ நான் கேட்ட நான் வந்து அப்படி என்றா ஏன் நீங்கள் வந்திருக்கிறீர்கள், அரசியலை வந்து ஜேவிபி தான் கையாளுதுன்றா வந்து உங்களுக்கு இதில் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு ஆதிக்கம் கிடையாது. அப்போ அதே தான் அந்த முடிவை எடுக்க போயிடும், நீங்கள் வந்து அதுக்கு முழுக்க விட்டு விட போறீர்கள் அப்படின்ற ஏன் ஜேவிபி எங்களோட வந்து கதைக்க இல்லை அண்டு கேட்டதுக்கு வந்து பதில் இல்லை. பேந்தங்களுக்கு சொல்லப்பட்ட அந்த அந்த சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சந்திப்பில் வந்து ஒரு இணக்கப்பாடும் இல்லை. சந்திப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சந்திப்பு நடந்ததுன்றே வந்து தயவு செய்து சொல்ல வேண்டாம் என்று எங்களுக்கு சொல்லப்பட்டது. அங்கே வந்து 13ஆம் திருத்தத்தை பற்றி கூட வந்து பேசுறதுக்கு தயாராக இருக்கே இல்லை. நாங்களும் 13 ஏற்கிறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் ஒரு பேச்சுக்கு 13 கூட பேசுறதுக்கு தயாராக இருக்கே இல்லை. எல்லாத்தையும் மறந்து ஒரு புது ஆரம்பம், இலங்கையர்கள் என்ற ஒரு புது ஆரம்பத்தில் நாங்கள் பயணிக்க வேணும் என்றது மட்டும்தான் பேசப்பட்டது. இப்பொழுது வந்து இந்த தேர்தல் காலத்தில் வந்து சொல்லப்பட்ட கருத்துக்களை எடுத்து பார்த்தால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தம், அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை ஒரு இடைக்காலமாக வந்து தாங்கள் ஏற்பதாகவும் ஒரு அரசியல் தீர்வுக்கு வந்து 2015 வந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த புதிய அரசியலமைப்புக்கான யோசனைகள் இடைக்கால அறிக்கையாக வந்து வெளிவந்து அது இறுகி போயிருந்தது.
அதை முன்னெடுக்கிறதாக வந்து சொல்லப்பட்ட அந்த இடைக்கால அறிக்கை இப்ப இருக்கக்கூடிய ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்த 13ஆம் திருத்தத்துக்கும் விட மோசமான, மிக மோசமான, மிகவும் இறுக்கமான ஒற்றையாட்சியை நிலைநாட்டுகின்ற ஒரு கட்டமைப்பு. தமிழரை ஏமாத்துறதுக்காக ஒருமித்த நாடென்ற சட்டத்துக்கு அறியாத ஒரு சட்பதத்தை பயன்படுத்தினோம். ஆனால் இலங்கை நீதிமன்ற அரங்கிலே சிங்களத்திலே எழுதப்படுகின்ற விஷயங்கள் மட்டும்தான் சட்டத்தில் வந்து ஏற்கப்படும் அந்த சட்டம் சொல்லி கொண்டிருக்க, சிங்களத்தில் வந்து மிக தெளிவாக கடந்த 75 வருஷமாக வந்து பயன்படுத்தப்பட்ட சொற்பதம் ஒற்றையாட்சி, ஐக்கிய ராஜ்யம் தான் அங்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே இது எல்லாத்தையும் எடுத்து பார்த்தால் வந்து ஜேவிபியில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. கடமைக்கு வந்து சும்மா மாகாண சபை என்று இருக்கிறதையும் இல்லாமல் செய்து ஒரு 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 மிக குறுகிய அளவுக்கான அரங்குகளை அலகுகளை மட்டும்தான் அவர்கள் யோசிக்கணும் என்றது அவர்களுடைய கருத்துக்களில் வந்து மிக வெளிப்படையாக வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த யதார்த்தத்தை மறந்து ஜேவிபிக்கு பின்னாலே வந்து இளைஞர்கள் போயினமென்றால் அவர்களுக்கும் விட முட்டாள்கள் இருக்க முடியாது. மன்னிக்கவனும் வந்து அந்த வார்த்தையை பாவிக்கிறதுக்கு. ஆனால் அவர்களுக்கும் விட ஒரு முட்டாள்கள் இருக்க முடியாது. இன்றைக்கு தென்னிலங்கையிலே வந்து பொதுப்பெரமுனக்கு கோட்டாபய ராஜபக்சக்கு வந்து வாக்களித்த கணிசமானவர்கள் தான் ஜேவிபிக்கு வந்து இந்த முறை வாக்களிச்சிருக்கிறோம் என்றதும் பரவலாக வந்து சொல்லப்படுகின்ற விடயம். அவை அப்படிப்பட்ட ஒரு தரப்போட நாங்கள் கைகோர்த்து ஏதோ இளைஞர்கள் வந்து வாக்களித்தால் வந்து அவர்கள் எங்களுடைய கருத்துக்களை ஏற்பார்கள் என்று நினைப்பது வந்து ஒரு பகல் கனவு, பகல் கனவு. என்னை பொறுத்தவரையிலே எங்களுடைய இளைஞர்கள் அப்படிப்பட்ட முட்டாள்கள் அல்ல. மாறாக அவர்கள் தமிழ் தேசியத்தோடு நேர்மையாக பயணிக்க விரும்புகிறவர்கள். P2P நடந்த பொழுது அதுவும் போன பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடு நடைபெற்றது. அப்பொழுதும் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட இளைஞர்கள் எல்லாம் வந்து ஏதோ அங்கஜன் இவங்கள் அவங்களுக்கு எல்லாம் வாக்களிச்சிருக்கிறார்கள், இளைஞர்கள் வந்து தமிழ் தேசியத்தோடு இல்லை என்று. ஆனால் அந்த P2Pக்கு வந்து முழுமையாக ஈடுபட்டது வந்து இளைஞர்கள். அது எல்லாருக்கும் கண் துறக்கிற ஒரு போராட்டமாக அமைந்தது. ஆகவே எங்களோட இளைஞர்கள் வந்து சரியான பாதையில் தான் போவார்கள். இந்த கருத்துருவாக்கம் வந்து திட்டமிட்டு வந்து சோஷியல் மீடியாவில் நடைபெறுகின்றது. அதுக்கு வந்து எந்த விதத்திலையும் வந்து அஞ்சாமல் எங்களுடைய கடமை, தமிழ் தேசியத்துக்குரிய அந்த கடமையை சரியான வகையில் வந்து செய்ய வேணும் என்றதை நாங்கள் உரிமையோடு வந்து எங்களுடைய இளைஞர்களிடம் எங்களுடைய மக்களிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். அந்த கடமையை சரியான வகையில் செய்கிறதா இருந்தால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு மட்டும்தான் அந்த வாக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் சரியான வகையில் வந்து நிறைவேற்றுவீங்கள் என்று நாங்கள் நம்பியிருக்கின்றோம்.